வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய சின்ன பசங்களா இருக்கட்டும் சரி, என்னோட வயசு பசங்களா இருக்கட்டும் சரி, எல்லாருக்கும் ஒரு ஒரு விஷயம் மனசுக்குள்ள தோணும். என்னன்னா, அம்மால பீரியட்ஸ் ஆயிட்டா ஏன் கோயிலுக்கு போக மாட்டாங்க அப்படின்ற விஷயம் நிறைய பேருக்கு தோணும். சில பேர் வெளியே சொல்லுவாங்க, சில பேர் சொல்லிக்க மாட்டாங்க. ஸோ அது எதனால அப்படின்ற வீடியோ தான் எனக்கு உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போறேன். ஸோ என்ன வீடியோன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. வாங்க போய் வீடியோக்குள்ள போலாம். ரொம்ப பழைய காலத்து கதை ஆக்சுவலா இது. ஒரு கிராமமா இருக்கட்டும், நார்மலாவே முதல்ல கோவில்லாம் எங்க இருக்கும், எப்பவுமே ஒரு காடுக்குள்ளரா இருக்கும். ஸோ அது உள்ள இருக்கும் போது நிறைய விலங்குகள்லாம் இருக்கும் காட்டுல, எல்லாருக்குமே அது தெரிஞ்ச விஷயம். ஸோ காடுக்குள்ள நிறைய விலங்கு இருக்கிறனால ஆஹ் ஒரு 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 சின்ன பொண்ணு அவங்க வந்துட்டு ஏஜ் அட்டன் அப்ப பண்ணல. ஸோ அந்த கோவிலுக்கு போலான்னு சொல்லி போனப்ப அவங்க திடீர்னு அந்த ஏஜ் அட்டன் பண்ணனால ஆஹ் அவங்க ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ அது ரத்தம் வந்து அந்த குழந்தைக்கு தெரியாதனால அவங்க கோவிலுக்குள்ள போயிட்டாங்க. ஸோ அனிமல்ஸ்லாம் எப்படி அந்த ரத்தம் ஸ்மெல் வச்சு அது யாரு என்னன்னு சொல்லி கண்டுபிடிக்கிற குணம், ஆஹ் புலியா இருக்கட்டும் நிறைய அனிமல்ஸ்க்கு. ஸோ அது மாதிரி புலி வந்து அந்த ரத்தத்தை மோந்து பார்த்து யார் அதுன்னு சொல்லி அந்த ரத்தம் பின்னாடியே ஃபாலோ பண்ணி போய் அந்த பொண்ணை வந்து வேட்டையாடி சாப்பிட்டுருக்கு. ஸோ அதனால அந்த காலத்து மக்கள்லாம் என்ன சொல்லிட்டாங்க, ஸோ இந்த நேரத்துல வந்து கோவிலுக்குள்ளெல்லாம் போனோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன அசம்பாவிதம் நடக்கும்னு யாருக்கும் தெரியாது, அதனால நம்ம நம்மளோட சேஃப்டிக்காக நம்ம பீரியட்ஸ் டைம்ல கோவிலுக்குலாம் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அவங்க சேஃப்டிக்காக அவங்க ஸ்டார்ட் பண்ண விஷயம் இப்போ கோவிலுக்கு போனா அபசகுணம் அப்படின்ற மாதிரி ஃபாலோ பண்ணி இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எனக்கு இதுதான் ஆக்சுவலா தெரியும், நான் பார்த்ததுல எனக்கு இது புரிஞ்சது, இதுதான் ஆக்சுவலா விஷயம் தெரிஞ்சதுனால சரி உங்களுக்கும் ஷேர் பண்ணலாம், தெரியாதவங்க தெரிஞ்சுப்பாங்கல்ல, ஸோ அதுக்காக உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இதை பத்தி உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப தெளிவாவே நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ நம்மள மாதிரி பொண்ணுங்கெல்லாம் பீரியட்ஸ் ஆனா கோவிலுக்கு போக கூடாதுன்னு எதுவுமே கிடையாது. எம்மதமும் சம்மதம் சொல்லிட்டு நம்மளே நினைக்கும் போது கடவுள் அப்படிலாம் நினைப்பாங்களா? ஸோ எல்லா உயிரினமும் ஒண்ணுதான் சொல்லிதான் கடவுள் நினைப்பாங்க. ஜென்ரேஷன்ல அவங்க சேஃப்டிக்காக உருவாக்குன ஒரு விஷயம் இப்போ வரைக்கும் அது ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதுதான் ஆக்சுவலா ஃபேக்ட். எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணிருக்கேன். உங்களுக்கு எல்லாம் என்ன தெரியுமோ அதை கமெண்ட்ல சீக்கிரமா ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ என்ன மாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும்ன்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பை பை, நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.